திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவனையச் செல்வர்கள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவிலே ஒரு நூலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். சைவ பெருமக்களுக்கு இரு கண்களாக இருக்கக்கூடியது திருமுறைகளும் சாத்திரங்களும் ஆகும். இந்த சாத்திரங்கள் பதினான்கும் திருமுறைகள் பனிரெண்டும் நமக்கு கிடைத்த அரிய பெரிய பொக்கிஷமாக இருக்கின்றது. இதனை பின்பற்றி பல நூல்கள் பல அருளாளர்கள் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். சாத்திரத்தில் தோத்திரமாக போற்றப்படுவது போற்றி பஃறொடை உமாபதி சிவாச்சாரியார் அருளிய நூலாகும். தோத்திரத்தில் சாத்திரம் என்று போற்றப்படக்கூ போற்றி வருகின்ற நூல் நமக்கு திருமந்திரம், திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரமாகும். இந்த திருமந்திர பெருந்தமிழ் நூலில் உள்ள அத்தனை கருத்துக்களையும் உள்வாங்கிய அளவில் நுண்மான் நுழைபுலம் கொண்ட ஆசிரியராக புலவராக இருக்கக்கூடியவர் நம்முடைய மணக்கரை மாணிக்க அம்பலவாணனார் அவர்கள். அவர்கள் பன்னூர் புலமையும் நன்னூல் தெளிவும் தொன்னூல் உணர்வும் பெற்ற பாவலர். சிந்தனை தெளிவும் மரபு வழி கல்வியின் மாட்சியும் மெய்ப்பொருளியல் உணர்வும் ஒருங்கே அமைந்த பண்பாளர். கவிஞர்கள் போற்றும் கவிஞர் பெருந்தகையாக தம் காலத்தில் தம் புலமையை பிற வழியில் செலுத்தாமல் அறவழியில் செலுத்தி ஆன்றவிந்தடங்கிய சான்றோராக வாழ்ந்து வந்தவர். நிறைமொழி மாந்தர்தம் ஆணையிற் கிளந்த மறைமொழி எனப்பெறும் திருவருள் அமைதியுடன் தெளிவும் தேர்வும் அமைந்த நுண்மான் நுழைபுலத்தவராய் வாழும் மணக்கரை திரு மாணிக்க அம்பலவாணனார் அவர்கள் திருமந்திரம் எனப்படும் தமிழ் மூவாயிரத்தை கற்றும் தெளிந்தும் உணர்ந்தும் அதனால் பெற்ற அனுபூதி செல்வங்களையெல்லாம் அழகிய யாப்பில் அமைத்து திருமந்திரம் நுவலும் சித்தாந்தத்தை தெளிவாக சித்தாந்த உந்தியார் என்று போற்றுகின்ற திருமந்திர சங்கிரகம் என்ற நூலை அமைத்து கொடுத்திருக்கின்றார். உந்திபர என்னும் முடிவை உடைய செய்யுள் முறைமையை கொண்ட நானூற்றி ஐந்து உந்திய பாக்களாக செய்திருக்கின்றார். இந்த பாக்கள் தெளிவும் நுட்பமும் நிறைந்த அனுபூதி கொள்கலமாகவும் ஆக்கி தந்திருப்பது போற்றுதற்குரியதாக இருக்கின்றது.
கவிஞர் மணக்கரை மாணிக்க அம்பலவாணனார் அவர்களுடைய இந்த சித்தாந்த உந்தியார் என்று சொல்லக்கூடிய திருமந்திர சங்கிரகம் என்ற நூல், இந்த நூலில் அமைந்திருக்கக்கூடிய பாடல்கள் எளிமை உடையவனவாகவும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் மனனம் செய்கின்ற வகையில் தெளிந்த சொற்களை கையாண்டுள்ளமை இந்த நூலின் தனிச்சிறப்பாக இருக்கின்றது. இந்த உந்தி பற என்பது இளமை பருவத்து மகளிர் விளையாட்டுக்களில் ஒன்று. உந்தி பறத்தல் என்பது உயர எழுந்து குதித்தல் இவ்விளையாட்டு முறை. இவ்விதம் மகளிர்கள் விளையாடுகின்ற பொழுது முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஞான வெற்றி செயல்களையெல்லாம் போற்றி பரவுகின்ற முறையிலே அவருடைய கருணை திறத்தையெல்லாம் பாடிக்கொண்டும் பரவிக்கொண்டும் துள்ளி குதித்து விளையாடுவதாக நம்முடைய மணிவாசகப் பெருமான் திருவாசகத்திலே திரு உந்தியூர் பதிகத்தை திரு உந்தியார் பதிகத்தை திருவாய் மலர்ந்து அருளியிருக்கின்றார். திருவாசகத் திரு உந்தியார் பதிகத்தை அடியொற்றி திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் சாத்திர நூல் ஆசிரியர்களுள் ஒருவராக இருக்கக்கூடியவர் சைவ சித்தாந்த நுண் பொருள்களை விளக்கி திரு உந்தியார் என்கின்ற ஞான நூலை அருளி செய்திருக்கின்றார். இந்த இரண்டு திரு உந்தியார்களின் அமைப்பினை பின்பற்றி அன்பர் மணக்கரை திரு மாணிக்க அம்பலவாணர் அவர்கள் சித்தாந்த உந்தியார் என்னும் இவ் இனிய நூலை இயற்றியிருக்கின்றார். சித்தாந்தம் என்னும் சொல்லாட்சியையும் சைவ பேர் உண்மைகளையும் அருளும் தமிழ் மூல நூல் திருமூலர் திருமந்திர திருமுறை. பொருள் உணர அரிய தமிழ் மூவாயிரமாகிய திருமந்திரத்தின் சில நூறு பாடல்களின் பொருள் நலன்களை எளிதில் அறிந்து தெளிவு பெறும் வண்ணம் இந்த ஆசிரியர் நமக்கு இந்த நூலை இயற்றி வழங்கியிருக்கின்றார். இருநூற்றி முப்பத்தி ஆறு உள் தலைப்புகளிலும் சென்று திருமந்திரத்துக்கும் சித்தாந்த உந்தியாருக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை எடுத்து காட்டலாம். மிகச் சிறப்புடையதாக, மிக எளிமையான நூலாக படிப்பவர்களுக்கு மேலும் மேலும் இதனை சிந்திப்பதற்கு உள்ள அற்புதமான நூலாக இந்த நூல் இருக்கின்றது.
இந்த நூலினை நாம் சிந்தித்து படித்து தெளிந்து உணர்ந்து பயனை உள்ளவாறு பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.